கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய இறைவார்த்தை யாத்திராகமம் பதினேழு ஆறு. அங்கே ஓரேபிலே நான் உனக்கு முன்பாக கன்மலையின் மேல் நிற்பேன், நீ அந்த கன்மலையை அடி, அப்பொழுது ஜனங்கள் குடிக்க அதிலிருந்து தண்ணீர் புறப்படும் என்றார். அப்படியே மோசே இஸ்ரவேல் மூப்பரின் கண்களுக்கு முன்பாக செய்தான். Exodus seventeen six. Behold, I will stand before you there on the rock in Horeb, and you shall strike the rock, and water will come out of it, that the people may drink. And Moses did so in the sight of the elders of Israel என்று வாசிக்கிறோம். ஓரேப் தேவனுடைய பர்வதம். கன்மலையின் மேல் கர்த்தர் நிற்பேன் என்கிறார். அந்த கன்மலையை அடிக்கச் சொல்லுகிறார். அப்பொழுது தண்ணீர் புறப்பட்டது. கன்மலை கிறிஸ்துவுக்கு ஒப்பாக ஒன்று கொரிந்தியர் பத்தாவது அதிகாரம் நான்காவது வசனத்திலே சொல்லப்படுகிறது. ஞான கன்மலையின் தண்ணீரை குடித்தார்கள், அந்த கன்மலை கிறிஸ்துவே என்று வாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்து நமக்காக அடிக்கப்பட்டார். அவரிடமிருந்து ரட்சிப்பின் ஊற்று புறப்பட்டது. அவர் ஒரே தரம் அடிக்கப்பட்டு நமக்கு ரட்சிப்பின் கன்மலையாக ரட்சிப்பை கட்டளையிடுகிறவராக இருந்தார் என்கிறதை நாம் வாசிக்கிறோம். ஆகவே இயேசு கிறிஸ்து நம்முடைய எல்லா தேவைகளையும் சந்திக்கக்கூடிய கன்மலை, நம்முடைய காரியங்களை நிறைவேற்றக்கூடிய கன்மலை என்பதை இந்த வேத வசனத்திலிருந்து அறிந்து கொள்கிறோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.